Hi friends, welcome back our channel. இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து, அதாவது இந்தியாவிலங்க தமிழ்நாட்டிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ரயில் சேவை இருந்திருக்கு. இந்த காணொலியே கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். இது எப்போன்னு கேட்டிங்கன்னா, நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக அந்த ரயிலுக்கு பேர் இந்தோ சிலோன் எக்ஸ்பிரஸ் என்று இயக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிற எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால அட்டவணை பார்த்தீங்கன்னா 1940லேருந்து 45 வரைக்கும் கால அட்டவணை நம்ம பார்க்குறோம். ஸோ அதாவது சென்னையிலேருந்து ஸ்ரீலங்கா, அதாவது கொழும்பு ஃபோர்ட் வரைக்கும் ரயிலானது இயக்கப்பட்டிருக்கு. இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த ரயிலும் கிடையாது, போட் மெயில் தான். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக இந்த ரயில் சேவை இருந்திருக்கு. சுதந்திரம் அடைவதற்கு பின்பு ரயில் சேவை நிறுத்தப்பட்டிருக்கு. இந்தியா இலங்கை பிரிந்து விட்டது. அதுக்கப்புறம் அந்த ரயிலானது தனுஷ்கோடி வரைக்கும் இயக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தனுஷ்கோடிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சூறாவளி மழையின் காரணமாக தனுஷ்கோடி ரயில் நிலையம் முழுவதும் அழியப்பட்டு அங்கே தனுஷ்கோடிக்கு ரயிலானது நிறுத்தப்பட்டு காலப்போக்கில் ராமேஸ்வரம் வரைக்கும் தான் ரயில் இயக்கப்பட்டிருக்கு. இப்போது ராமேஸ்வரத்துக்கும் ரயில் இயக்கப்படவில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாம்பன் பாலம் வேலை நடைபெற காரணமாக ரயில் சேவை இயக்கப்படவில்லை. இப்போ மண்டபம் வரைக்கும் தான் இயக்கிட்டு இருக்கு. இதுதான் ஒரு பக்கம். ஆனால் இப்போ நம்ம கொடுத்துருக்க காணொலியில் பார்த்திங்கன்னா, யாராவது சென்னையிலேருந்து நீங்கள் கொழும்பு ஃபோர்ட் ஸ்ரீலங்கா வரைக்கும் போகலாம். அதாவது தனுஷ்கோடிக்கு போய் தனுஷ்கோடியிலேருந்து தலைமன்னார், தலைமன்னார்லேருந்து உங்களுக்கு நேராக கொழும்பு ஃபோர்ட் வரைக்கும் இயக்கப்படுது. ஸோ இந்த ரயில் புறப்பட்டுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கால அட்டவணை நான் அந்த காணொலியை நான் கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். அதாவது ரயில் பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா இரவு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரவு 8:10க்கு இந்த வண்டி புறப்படுது. அது வேறு ஒன்றும் இல்லை, போட்மெயில் எக்ஸ்பிரஸ்னால் அந்த ரயிலுக்கு பேர் இந்தோ சிலோன் எக்ஸ்பிரஸ்னால் அழைக்கப்பட்டிருக்கு. 8:10க்கு புறப்பட்டு தாம்பரம், அதே போல் நேராக தாம்பரம் நின்று இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து நேராக உங்களுக்கு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நேராக உங்களுக்கு சிதம்பரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலூர், அப்புறம் சிதம்பரம், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, அப்படியே அது வழியாக இந்த ரயிலானது கொழும்பு ஃபோர்ட் வரைக்கும் போயிருக்கு. அப்படியே தனுஷ்கோடி போய் தனுஷ்கோடியிலேருந்து கொழும்பு ஃபோர்ட் போயிருக்கு. மறுமார்க்கமாக கொழும்பு ஃபோர்ட்லேருந்து இரவு 7:35க்கு வண்டி புறப்பட்டுருக்கு. அதே தனுஷ்கோடி வழியாக தனுஷ்கோடிக்கு இரவு 11:50க்கு வண்டி வந்திருக்கு. ஸோ ராமேஸ்வரம் 12:10, 12 விடிய காலை, இதான் அதிகாலை 12:15க்கு வந்திருக்கு. அப்படியே நேராக சென்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுநாள் காலை சென்னைக்கு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1915 இந்த சர்வீஸ் கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 114 வருஷமாக அந்த ரயிலானது இயக்கப்பட்டிருக்கு. ஐ மீன் அது வரைக்கும் 1945 வரைக்கும் இந்த ரயிலானது சிலோன் வரைக்கும் இயக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்தியா ஸ்ரீலங்கா உறவு பிரிந்து விட்டது. இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் பிரிஞ்சது காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டு அதுக்கப்புறம் தனுஷ்கோடி வரைக்கும் தான் போயிருக்கு. தனுஷ்கோடியிலேருந்து நீங்கள் கப்பல் மூலியமாக தான் ஸ்ரீலங்காவுக்கு போகணும். அதுக்கப்புறம் தனுஷ்கோடியும் அதிக மழை காரணமாக தனுஷ்கோடி மூழ்கி தனுஷ்கோடியும் நிறுத்தப்பட்டு காலப்போக்கில் ராமேஸ்வரம் வரைக்கும் ரயில் இயக்கப்பட்டு தற்பொழுது ராமேஸ்வரத்திலேயும் பாம்பன் பாலம் வேலை காரணமாக ரயிலானது மண்டபம் வரைக்கும் இயக்கப்படுகிறது. ஸோ இதற்கு ரயிலுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா, போட்மெயில் எக்ஸ்பிரஸ்க்கு முன்பு இந்த ரயிலுக்கு பேர் indo-Ceylon Express. தற்பொழுது இந்த ரயிலானது போட்மெயில் எக்ஸ்பிரஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். மீண்டும் இந்தியா ஸ்ரீலங்கா எப்படி இந்தியா பங்களாதேஷ் இந்தியா பாகிஸ்தானுக்கு ரயில் சேவை இருக்கிற போல் இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் நல்லுறவு கொண்டு விரைவில் ஒரு பாலம் கட்டினா ஸ்ரீலங்காவுக்கு நம்ம எப்படி பங்களாதேஷுக்கு போகிற மாதிரி அதே போல் ஸ்ரீலங்காவுக்கும் இருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும், நம்ம சொல்ல முடியாது. விரைவில் நல்லதே நடக்கும் என நம்புவோம். ஸோ போட்மெயில் எக்ஸ்பிரஸ்னால் ரயிலுக்கு பேர் தான் indo-Ceylon Express என்று அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்தியா ஸ்ரீலங்கா இடையே ரயில் சேவை நிறுத்தப்பட்டது காரணமாக அந்த ரயிலானது தனுஷ்கோடி வரைக்கும் இயக்கப்பட்டு ரயிலானது போட்மெயில் எக்ஸ்பிரஸ் என்று அழைக்கப்பட்டிருக்கு. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பொக்கிஷம். ஒரு டைம் ட்ராவல் மிஷின் வச்சுருந்தோம்னா நம்மளும் ஒரு முன்பாக போய் பார்த்துட்டு வரலாம். ஆனால் அதுதான் நடக்காத விஷயம். சினிமாவில் வேறு நடக்கும் தவிர ரியலிஸ்டிக்காக அது நடக்காது. ஸோ மனசு உள்ளே நினச்சிக்கோங்க. ஸோ இந்தியா ஸ்ரீலங்காவும் ஒரு ரயில் இருந்துச்சுன்னா நம்மளும் ஜாலியாக போயிட்டு வரலாம். ஆனால் இந்தியா ஸ்ரீலங்கா உறவு பிரிந்து விட்டது காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டு தற்பொழுது ரயில் சேவை இல்லை. கப்பல் மூலியமாகவோ வானூர்தி மூலியமாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். விரைவில் நல்லதே நடக்கும் என நம்புவோம். நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.